ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 601, 602, 603. போதனை நாள் 21/6/1976 திங்கட்கிழமை. அனுஷ்டானம் எதுவும் அகங்காரிக்கே என்றும் நான் சாட்சியே என்றும் நன்கு உணர்ந்திருப்பதே அனுஷ்டானம். எனக்கு அந்தக்கரண சுத்தி ஏற்படவில்லையே, பல பாவங்களும் செய்ததின் பலன் என்னை தொடரும் என்ற நம்பிக்கையே கர்மத்திற்கு காரணம். நான் பாவி என்று அடைய வேண்டியது எனக்கு எதுவும் இல்லை. நான் பிராரப்தத்தை அனுபவிக்கும் அகங்காரிக்கு சாட்சியே, பிறகு ஆத்மாவே என்பது ஞானம். தீய கர்மத்தினால் விலங்காகவும், மிஷ்ர கர்மத்தினால் மனிதனாகவும், தூய கர்மத்தினால் தேவனாகவும் பிறக்கிறது என்று இருக்கட்டும். எப்படியோ கர்மம் செய்வோன் நான் அன்று என அறிந்து அனுபவப்பட்டால் கர்மம் தொடராது, மோட்சம் வந்தது. நினைப்பே ஒருவன். As you think so you become. நான் பாவி என்றால் துக்கத்திற்கு ஆளாவான், நான் புண்ணியவான் என்றால் சுகம் கிட்டும், நான் ஞானி என்றால் விடுதலை அவனுக்கே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம்.